அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Figo 2011 12, 2012 டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பிட மாரி 1,30,000 போட்டிருப்போம். நம்ம ஆற்காடு கஸ்டமருக்கே கொடுத்துட்டோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துக்கிறோம். Ford Figo 2012 diesel. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 1.5 ரூபாய்க்கு மேலே தான். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி நம்ம ஆற்காடு கஸ்டமருக்கு வண்டி எடுத்துக்கிட்டோம். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வண்டி நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. சாருடைய கமெண்ட் கேளுங்க. ஆற்காடு பாலா.
நான் ஆற்காடு பாலா கார்ஸில் கார் எடுத்ததில் உங்களுக்கு திருப்தியாக இருக்குண்ணா. இந்த பட்ஜெட் நான் இங்கே ஆற்காடுலேருந்து லோக்கல் தாண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நானும் ஒரு 4 நாளாக வந்து பார்த்தேன். கார் பார்த்ததுமே பிடிச்சதுனால கொஞ்சம் இப்போ அந்த ரேட்டுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குண்ணா எடுத்தது. நன்றிண்ணா.
திருப்தியா இருக்கீங்களா சார்? அந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோல பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்க ஆஃபீஸ்க்கு நீங்க வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.